குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
பாரதிய ஜனதா மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உள்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஆவணங்களின்படி பிரிட்டன் பேக்கப்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர், செயலராக ராகுல் இருப்பதாக உள்ளது. அந்த நிறுவனத்தின் வருமான வரி தாக்கலிலும் ராகுல் பிரிட்டன் குடியுரிமை கொண்டவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் நாட்டை பொறுத்தவரை இரட்டை குடியுரிமை என்பது அமலில் இல்லை. வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றவர் இந்திய குடியுரிமை பெற்றவராக கருத மாட்டார் என்பதை அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஒன்பது உறுதி செய்கிறது. இதனால் ராகுலின் இந்திய குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டுமென குறிப்பிட்டிருந்தார். இந்த புகார் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என டெல்லி ஹைகோர்ட்டிலும் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி சஞ்சீவ் நரூலா முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கை பொதுநல வழக்காக தாக்கல் செய்தது குறித்து நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு நேரில் ஆஜராகி வாதாடிய சுப்பிரமணிய சுவாமி, ராகுல் மக்கள் பிரதிநிதியாக இருப்பதால் இது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே பொதுநல வழக்காக தாக்கல் செய்துள்ளேன். எனது புகார் குறித்து ராகுலிடம் உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது. அதன் பிறகு புகாரின் நிலை குறித்து எந்த தகவலும் எனக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றார். இதை கேட்ட நீதிபதி பொதுநல வழக்குகளை விசாரிக்கும் அமர்வு முன்பாக இந்த வழக்கை வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பட்டியலிட உத்தரவிட்டார்.